கோலிக்குண்டு கண்ணு கோவப்பட உதடு பால போல பல்லு.
எனக்கு பதினஞ்சு வயசு, எனக்கு வேற ஒரு பாட்டு இருக்கு, அது நீ பாடு, இது வேண்டான்னு சொல்லி.
ஆலங்குயில் கூவும் ரயில் ஆரீராரோ ஏலேலேலோ யாவும் இசை. எம்புட்டு இருக்குது ஆசை பூ மேல அத காட்ட போறேன்.
காசு வருமா வராதா ஒண்ணுமே தெரியாது, கடைசி வரைக்கும் இப்படியெல்லாம் வாழ முடியாது.
அடித்தோழி அடித்தோழி அடக்காக்கும் சிறு கோழி.
டூ தௌசண்ட் லெவன் தான் எனக்கு கல்யாணம். <laughs> ஸோ அதுக்கப்புறம் உடனே ஐ கன்சீவ்ட். ஸோ
யாரோடும் சொல்லாத மூவேழில் கொள்ளாத அச்சங்கள் கொண்டாடுதே.
ஒவ்வொரு பிரெக்னன்சிக்கு அப்புறம் ஒரு ரெக்கார்டிங் வந்து ரொம்ப ஸ்ட்ரெஸ்ஃபுல்லா இருக்கும்.
மழை நின்ற பின்பும் தூறல் போல உனை மறந்த பின்பும் காதல். தஞ்சாவூரே கோபுரமே, தஞ்சாவூரே கோபுரமே.
இப்போ பசங்க பெருசாயிட்டாங்க, வளர்ந்துட்டாங்க.
வளர்ந்துட்டாங்க கொஞ்சம்.
ஸோ அவங்களுக்கு இப்போ நான் தேவையில்லை.
ஆகாசத்தை நான் பாக்குறேன், ஆறு கடல் நான் பாக்குறேன். ஏன் நான் உனக்கு பிறந்தவன் ஏன் பாஞ்சி பதுங்குற வா, நான் உனக்கு வளர்ந்தவன் ஏன் காஞ்சி வெதும்புற.
வணக்கம். வணக்கம்.
வணக்கம்.
தமிழ்ல உங்களுடைய ஹிட் சாங்ஸோட பிளேலிஸ்ட் எடுத்தாலே அது ரொம்ப பெருசு. ஸோ எனக்கு வந்து இந்த இன்டர்வியூவே வந்து அதுல இருந்து சில பாடல்கள், சில வரிகள்.
Hundred percent.
ஆகாசத்தை நான் பாக்குறேன், ஆறு கடல் நான் பாக்குறேன். கண்ணால எதையோ காணாத இவதான் கண்ணீரை பார்த்தேனே.
ரொம்ப ரொம்ப thanks. ஏன்னா ரொம்ப அழகாக்கி இருக்கீங்க இந்த நேர்காணலை தொடங்கும் போதே.
Thank you, thank you, thank you so much.
Ma'am, உங்களுடைய குரல் ரொம்ப பிரபலம், எல்லாருக்குமே தெரியும். ஆனா குரல் பிரபலமான அளவுக்கு வந்து இவங்க தான் கல்யாணி நாயர் அப்படின்றது நிறைய பேருக்கு தெரியாது. இந்த முகம் அவ்வளவு பரிச்சயம் இல்லை, பெருசா நீங்க வெளியெல்லாம் வந்தது இல்ல.
ஆமா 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 டூ தௌசண்ட் த்ரீலேருந்து ஒரு டூ தௌசண்ட் லெவன் வரைக்கும் ரொம்ப ஆக்டிவாக பர்ஃபார்ம் பண்ணியிருந்தேன்.
அதுக்கான காரணம் என்ன?
ரெக்கார்டிங்ஸும் நிறைய பண்ணியிருந்தேன். ஆக்சுவலி கரெக்ட் பர்ஃபார்மன்ஸ் நான் அவ்வளோ பண்ணதில்லை. ஆக்சுவலி நிறைய ரெக்கார்டிங்ஸ் தான் நிறைய பண்ணியிருந்தேன். ஜனங்கள் முன்னாடி perform stage performances ரொம்ப லிமிட்டடாக பண்ணியிருந்தேன்.
Stage performance. ஆ
என்ன பர்ஃபார்மன்ஸ்க்கு கூப்பிட்டாலும் பழைய பாடல்கள் அந்த மாதிரி பாடுறதுக்கு தான் என்ன கூப்பிடுவாங்க. ஸோ நிறைய நானுமே பிளேபேக் நிறைய பாடியிருக்கேன்னு ஆளுங்களுக்கு பாட்டு தெரியும், ஆனா நான் தான் பாடியிருக்கேன்னு நிறைய பேருக்கு தெரியாது. ஸோ மேபி அதனால இருக்கலாம்.
ட்ரூ.
பட் டூ தௌசண்ட் லெவன்க்கு அப்புறம் என்ன ஆச்சு, டூ தௌசண்ட் லெவன் தான் எனக்கு கல்யாணம். <laughs> ஸோ அதுக்கப்புறம் உடனே ஐ கன்சீவ்ட். ஸோ குழந்தைனால நான் கான்ஷியஸாகவே பயங்கர பிஸியாக இருந்தேன். பட் நான் ஒர்க் நிறுத்தலை, ஆனால் நான் வேற மாதிரி போயிட்டேன். நான் வந்து இன்னும் கொஞ்சம் ஆர்கெஸ்ட்ரேஷன், அரேஞ்ச்மெண்ட், கம்போசிங் அந்த மாதிரி எனக்கு இன்ட்ரெஸ்ட் வந்துருச்சு.
அரேஞ்ச்மெண்ட்ஸ்லலாம்
அண்ட் அது எனக்கு வந்து அந்த டைம்ல ரொம்ப கம்ஃபர்டபுளா இருந்தது. ஏன்னா எனக்கு வீடு விட்டு வெளில போக வேண்டாம், அப்போ குழந்தையும் பார்த்துக்கலாம், வீட்டுல உட்காந்து.
நம்ம குரல் போனா போதும் எல்லாருக்கும்.
ஆ யா அப்போ வந்து எனக்கு ஜென்ரலாவே பிளேபேக் கொஞ்சம் கம்மியாயிடுச்சு, நான் ரெக்கார்டிங்ஸ் கொஞ்சம் கம்மி ஆயிடுச்சு. பட் பேக்ரவுண்ட் இதுல நிறைய ஒர்க் பண்ண ஆரம்பிச்சேன். இப்போ சாங்ஸ் ஆகாசத்தே அந்த மாதிரி நிறைய சாங்ஸ்ல ஒர்க் பண்ணியிருக்கேன்.
ம்.
அண்ட் பேக்ரவுண்ட் ஸ்கோர்ஸ்லயும் நிறைய ஒர்க் பண்ணுவேன். இப்போ லாஸ்ட் ஒரு டூ த்ரீ இயர்ஸா இப்போ பசங்க பெருசாயிட்டாங்க, <laughs> வளர்ந்துட்டாங்க.
வளர்ந்துட்டாங்க கொஞ்சம்.
ஸோ அவங்களுக்கு இப்போ நான் தேவையில்லை.
<laughs>
ஸோ அதனால நானும் திரும்பி இப்போ இப்போதான் கொஞ்சம் ஒரு த்ரீ இயர்ஸா கோவிட்க்கு அப்புறம்லேருந்து ட்ராவல் பண்ணி பிரதீப் கூட அடிக்கடி ஷான் ரோல்டன் கூட பண்ணுவேன்.
கூட
ஏன் நானும் பாட ஆரம்பிச்சு டுவெண்ட்டி இயர்ஸ் ஆச்சு, டுவெண்ட்டி இயர்ஸ்க்கு மேலே ஆச்சு இப்போ.
twenty years twenty two years ஆயிடுச்சு இல்லையா?
ஆமா ஆமா. ஸோ இப்போதான் நான் இந்த வருஷம் தான் என்னோட ஒரு பேண்டா நான் செட் பண்ணி என்னோட ஒரு ஃபுல்லா ஒரு டூ ஹவர்ஸ் செட் லிஸ்ட் மாதிரி நிறைய சாங்ஸ் ஜாம் பண்ணி ஒரு செட் லிஸ்ட் இப்போதான் ரெடி பண்ணியிருக்கோம்.
வாவ்! சூப்பர். பிரிப்பேர் பண்ணிட்டு இருக்கீங்களா இப்ப? ஓ!
ஆமா ஆமா.
நாங்க என்ன நினைச்சோம்னா வந்து சரி கல்யாணி அவங்க வந்து கொஞ்சம் ரிசர்வான ஆளு. அதனால தான் வெளிய வரமாட்றாங்க போல இருக்கு. எங்கேயும் பார்க்க முடியலன்னு. ஆனா அது காரணம் இல்ல.
இல்ல அப்படியெல்லாம் இல்ல, அப்படியெல்லாம் இல்ல.
<laughs> அது பேசும்போதே தெரிஞ்சிருச்சு அது. <laughs> சோ நீங்க சொன்னீங்க பார்த்திபன் கனவு தான் நீங்க பண்ண மொ முதல் படம் இல்லையா?
ஆமா ஆமா ஆமா
ஆனா நீங்க அழைக்கப்பட்டது வந்து ஆலங்குயில் பாட்டுக்கு.
ஆமா. ஆக்சுவலி எனக்கு ரெக்கார்டிங் கால் வந்தது அந்த பாட்டுக்கு தான்.
ஓகே.
பட் அந்த பாட்டு நான் சொன்ன மாதிரி நான் என்னோட ஃபேமிலி வந்து மியூசிஷியன்ஸ் கிடையாது. நானும் சின்ன வயசுலேருந்தே ட்ரெயின்ட் எல்லாம் கிடையாது. என் அப்பா வந்து ஆர்மி ஆஃபீஸர். ஸோ நான் அந்த லைஃப் ஸ்டைல்லையே வளர்ந்த ஒரு பொண்ணு. So every two years posting ஆகும். ஸோ ஆமா ஆமா.
ஷிஃப்ட் ஆகிட்டே இருப்பீங்க இல்லையா?
கைரளி டிவி அந்த ப்ரோக்ராம் எல்லாம் அது அது ரொம்ப பாப்புலர் ஆகி நிறைய பேர் என்னை கூப்பிட ஆரம்பிச்சாங்க. அப்படிதான் வித்யாசாகர் சார் ஆஃபீஸ்லேருந்து எனக்கு டெமோ அனுப்ப சொன்னாங்க. ஸோ நான் ஜென்ரலாகவே கர்நாடிக் கொஞ்சம் இது பாடி கேசட்ல ரெக்கார்ட் பண்ணி அனுப்பிச்சிட்டேன். ஆஹ் அதுக்கப்புறம் தான் இந்த பாட்டோட இது என்கிட்ட சொன்னாரு, காப்பி ராகத்துல இருக்கு, நீ கத்துண்டு வா நான் சொல்றேன் அப்படின்னு. நான் அங்கே போனேன். பட் அங்கே வந்து ரொம்ப அந்த ஸ்டுடியோ அட்மாஸ்பியரும் எனக்கு ரொம்ப புதுசு. அப்புறம் உடனே கத்துண்டு உடனே பாடணும். அந்த டைம்ல எனக்கு அந்த ஃபார்மல் அவ்வளோ இது இல்லாதனால எனக்கு அது பண்ண முடியல, பண்ண முடியல.
ம், ம், ம். அடாப்ட் பண்ணிக்க முடியல அது அவ்வளோ சீக்கிரமா.
It was too too tough for me to deliver that song அந்த மொமெண்ட்ல. So he said, but he was he was very fond of my voice I think. So அவர் சொன்னார், பரவாயில்ல உனக்கு வேற ஒரு பாட்டு இருக்கு, அது நீ பாடு அப்படின்னு சொல்லி தான் பக் பக் மாடப்புறா அந்த அந்த பாட்டு.
ஆனா இந்த சாங்க நீங்க ட்ரை பாடுனீங்களா நீங்க ஆலங்குயில் அப்ப?
நான் பாடல, நான் பாடல. அது ஹரிணி ஆ எனக்கு சொல்லி கொடுத்தாங்க.
இல்ல ஐ மீன் ட்ரை அ அவங்க ஹரிணி பாடுனாங்க.
பட் எனக்கு சொல்லி கொடுக்கும் போதே அவருக்கு புரிஞ்சிருச்சு. எனக்கு அப்போ என்ன, எனக்கு பதினஞ்சு வயசு எனக்கு.
அப்பா!
ஸோ அவரு இல்ல உனக்கு அவர் என்னோட டெமோ கேட்டு, டெமோல நான் வந்து கர்நாடிக் தான் பாடியிருந்தேன். அது கேட்டு அவர் நினைச்சிட்டாரு நான் டக்குன்னு ப- கத்துண்டு பாடுவேன்னு. பட் அப்படி எனக்கு முடியல அந்த டைம்ல. <laughs> ஸோ அவரு அதுதான் இல்ல வேற ஒரு பாட்டு இருக்கு, அது நீ பாடு, இது வேண்டான்னு சொல்லி அப்புறம் அந்த பாட்டு நான் அட்டெம்ப்டே பண்ணல, ரெக்கார்டே பண்ணல.
அட்டெம்ப்ட் பண்ணல.
ஆமா.
அது நாங்க ஹரிணி மேமோட வாய்ஸ்ல கேட்டிருக்கோம்.
ஹரிணி, ஆமா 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 ஆமா.
ரொம்ப மெல்டிங்கா இருக்கும் அவ்வளோ. உங்க குரல்ல கேட்கலாமா சில வரிகள்?
ஆலங்குயில் கூவும் ரயில் ஆரீராரோ ஏலேலேலோ யாவும் இசையானு நட கண்ணா.
பூரா எனக்கு ஞாபகம் இல்ல, பட்
ஆ சூப்பர். அதே ஆல்பம்ல வந்து பக் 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 அந்த சாங் வரும்போது ஃபோர் டிஃபரண்ட்
ஆமா, ஆக்சுவலி அந்த பாட்டு ஆ அந்த பாட்டு சின்ன செக்ஷன் தான் இருந்தது முதல்ல. அண்ட் then அதோட ஒரு ஒரு ஃபுல் வெர்ஷன் என்ன செய்யன்னு சொல்லி ஒரு பாட்டு, அது ஆல்பம்ல மட்டும்தான் இருந்தது, படத்துல வரல.
என்ன செய்ய?
ஸோ அதுதான் என்னோட ஃபர்ஸ்ட் ரெக்கார்டிங் ஆக்சுவலி, ஃபர்ஸ்ட் என்னோட ஸ்டுடியோ எக்ஸ்பீரியன்ஸ். லாங்குவேஜ் தெரியாதப்போ எனக்கு சுத்தமா தமிழ் தெரியாது, சுத்தமா தெரியாது.
தமிழ் அவ்வளவா உங்களுக்கு? ஓ! சுத்தமா தெரியாதா? ஓகே.
திடீர்னு அவ்வளோ புது வார்த்தை, புது ஒண்ணுமே புரியல, ய- எழுத்தும் தெரியல எனக்கு. ஸோ அது எனக்கு ரொம்ப ஃப்ரைட்னிங்கா, ஆமா ஆமா, ரொம்ப ஃப்ரைட்னிங்கா இருந்தது.
அது இங்கிலீஷ்ல எழுதிட்டு தான் நீங்க பாடுவீங்க நீங்க.
பட் அதான் சொன்னேன், எனக்கு அந் எனக்கு எப்படின்னு தெரியல. யூஸ்வலி யூஸ்வலி யாரும் அவ்வளோ எஃபர்ட் எடுத்து சொல்லி கொடுக்கலாம் மாட்டாங்க. என்னோட லக்கு போல எனக்கு அந்த டைம்ல எல்லாருமே ரொம்ப பேஷண்டா லிரிக்ஸ் ஒன்னொன்னா சொல்லி கொடுத்து எனக்கு வேற வீட்டுக்கு போய் ப்ராக்டிஸ் பண்ணி வரத்துக்கு கூட எனக்கு டைம் கொடுப்பாங்க.
ஓ!
<laughs> ஸோ அதுக்கு அப்புறம் நான் பாடின அடித்தோழி பாட்டெல்லாம் நான் ரெண்டு நாள் ப்ராக்டிஸ் பண்ணி அப்புறம் தான் போய் பாடினேன்.
தென்றல்ல. ஓ!
ஆமா ஆமா
ஒரு ஒரு பதினைந்து இயர்ஸ் ஓல்டு ஒரு பதினஞ்சு வயசு பொண்ணு வந்து பாடுறாங்கம்போது, நமக்கு வந்து நீங்க ஸ்டூடியோவே உங்களுக்கு புதுசு.
ஆமா ஆமா ஆமா
வித்யாசாகர் சார் வந்து ரொம்ப பீக்ல இருந்த காலகட்டம்.
ஆமா, பீக்ல இருக்கிற அதான் சொன்னேன், அவருக்கெல்லாம் அவருக்கு இது பண்ணணும்னு அவசியமே இல்ல.
எல்லா லாங்குவேஜ்லயுமே. உ உங்களுக்கு பயம் இருந்துச்சா? இப்ப ஸ்டூடியோ புதுசா இருந்துச்சுன்னு சொன்னீங்க.
ஆமா,
பட் அவ்வளோ பெரிய கம்போசர் ஏதாவது பயம் இருந்துச்சா உள்ளுக்குள்ள? சரியா பண்ணிறணும்.
ஆஃப்கோர்ஸ் பயம், ஆஃப்கோர்ஸ் பயம். ஒன் is இப்போ என்னோட இதுவே, ஏன்னா நான் அவ்வளோ music கத்துண்டது இல்ல, அந்த ஒரு இன்செக்யூரிட்டி, ஐயோ இப்போவே பாட கூப்பிட்டாங்களா, நாங்க ரெடியா இல்லையே, அந்த ஒரு ஃபீலிங்லேயே இருக்கும். பட் அவர் வந்து கண்டினியூஸ்லி என்னை புஷ் பண்ணி, இல்ல உன்னால பண்ண முடியும், நீ போய் ப்ராக்டிஸ் பண்ணிட்டு வா, அதுக்கப்புறம் எடுக்கிறேன், எவ்வளவு நாள் வேணும் நீ ப்ராக்டிஸ் பண்ணு, ரெடியா இருக்கும்போது சொல்லு, ரெடி, நான் உன்னை ரெக்கார்ட் பண்றேன்.
ஓ!
ஸோ அவ்வளோ எனக்கு ஃப்ரீடம் கொடுத்தாங்க ஆஹ் அப்படின்னு நினைக்கிறேன்.
உங்களுடைய வாய்ஸ் மேல அந்த அளவுக்கு அவரு ஒரு நம்பிக்கை இருந்துச்சு இல்லையா? தென்றல் வரும்போது வந்து அது ஒரு அந் அந்த காலகட்டத்தில மேபி இப்ப இருக்க ஜென்ஸீஸ்க்கு எவ்வளோ தெரியும்னு தெரியல.
ஆமா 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 ஆமா.
அந்த காலகட்டத்தில அந்த பாட்டு ஒலிக்காத இடமே கிடையாது. அவ்வளோ பெரிய ஹிட் அந்த பாட்டு அது.
அதுவும் அது என்னோட first solo solo full song.
solo இல்லையா? அப்ப எல்லாருமே அந்த வாய்ஸ் எல்லாருமே தேட ஆரம்பிச்சாங்க. யார் யார் பாடியிருக்கா?
ஆமா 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 ஆமா.
புதுசா இருக்கே குரல் கொஞ்சம் அப்படின்னு சொல்லி. அது என்ன மாரியான ஒரு ரெகக்னிஷன் உங்களுக்கு குடுத்துச்சு?
நான் அந்த டைம்ல ஸ்கூல்ல படிச்சிருந்தேன். நான் லெவன்த் ஸ்டாண்டர்ட். அண்ட் நான் சென்னை கூட இல்ல, நான் வந்து சிக்கந்தராபாத்ல, என் அப்பாவோட போஸ்டிங் சிக்கந்தராபாத்ல இருந்தது. ஸோ எனக்கு பிளேபேக் பண்ணணும், இதுதான் என்னோட கெரியர், அந்த நினைவும் இல்லை எனக்கு அப்போ.
ஏன்னா அப்ப இல்ல உங்களுக்கு.
இல்லை, நான் கம்ப்ளீட்லி, ஆமா, நான் ஃபுல்லி போர்டு எக்ஸாம் முடிச்சு நான் வந்து காலேஜ் நல்லா அட்மிஷன் வாங்கணும் அந்த இதுல தான் இருந்தேன்.
லெவன்த் படிச்சுட்டு இருந்தீங்களா நீங்க?
ஸோ இதெல்லாம் வந்து எனக்கு இன்ட்ரெஸ்ட் இல்லைன்னு இல்லை, எனக்கு இது ப்ரொஃபஷனா எடுக்க முடியுமான்னு கூட தெரில.
அப்ப டிசைட் பண்ணல நீங்க அப்ப?
சும்மா சைட்ல ஆ இது வந்து சைட்ல தானே வரும், அப்பப்போ பாடிக்கலாம். மெயின் வந்து அகாடமிக்ஸ் தான். அம்மா வாஸ் வெரி இமோஷனலி செட், நீ வந்து இவ்வளோ சான்ஸ் எல்லாம் கிடைக்கிறது எதுக்கு, அதெல்லாம் விட்டுட்டு வேற எதுக்கு போற, you go to Chennai, அங்கே ஸ்டடீஸும் நடக்கும் மியூசிக்கும் நடக்கும், ட்ரை பண்ணி பாரு அப்படின்னு சொல்லி ரெண்டு பேரும் அம்மா அப்பா சொன்னாங்க. சரி ஓகே போகலாம். அதனால ரொம்ப ஹாஃப் ஹார்ட்டடாக தான் வந்தேன், இஷ்டம் இல்லாத தான் வந்தேன்.
இஷ்டம் இல்ல.
பட் அந்த ஒன் இயர்ல சேஞ்ச் ஆயிடுச்சு. இப்போ ஆமா, டோட்டலா மாறிடுச்சு.
மைண்ட் டோட்டலா மாறிடுச்சுல.
கிராஜுவேஷனுக்கு அப்புறம் சொன்னேன் எனக்கு மியூ music தான் பண்ணணும். ஆனா அப்போ அம்மா அப்பா இல்லை இல்லை, ஏன்னா அவங்களுக்கு வந்து இது ப்ரொஃபஷனா எப்படி ஆ முடியுமா அந்த ஒரு ஃபியர் இருந்தது.
எடுத்துக்க முடியுமா? எந்த அளவுக்கு போகும்னு தெரியாது. ஆ.
ஏன்னா உங்களுக்கே தெரியும் எப்பவுமே நம்மளுக்கு காசு வருமா வராதா ஒண்ணுமே தெரியாது, கடைசி வரைக்கும் இப்படியெல்லாம் வாழ முடியாது, எதான ஜாப்க்கு போய் இது சைட்ல தான் பண்ணும் அந்த மாதிரி சொன்னாங்க. சரி ஓகே பிஜி பண்ணிக்கலான்னு அப்படி பிஜி எல்லாம் முடிச்சதுக்கு அப்புறம் தான்
இத எடுத்துக்கிட்டது மெயினா.
ஆமா.
இப்ப நீங்க அடித்தோழி வந்து நான் அது கூட நான் பெருசா பெர்ஃபார்ம் பண்ணதில்ல அந்த டைம்ல அப்படின்னு சொன்னீங்க.
ஆ
பட் ஆனா அது அந்த காலகட்டத்துல ஒலிக்காத இடமே கிடையாது.
ஆமா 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 ஹண்ட்ரட் பர்சன்ட்.
ஒரு சில வரிகள் பாட முடியுமா?
அடித்தோழி அடித்தோழி அடக்காக்கும் சிறு கோழி, மயில் முட்டை வாங்கி உனது கூட்டில் வச்சேனே.
தொடர்ந்து வருஷங்கள் ஓடும்போது இங்க நீங்க பேக் டு பேக் இப்ப கனா கண்டேன்ல பாடுனீங்க.
ஆமா ஆமா ஆமா
காலை அரும்பி அந்த சாங் ஆகட்டும். இல்ல முக்கியமா வந்து எம்மகன்ல வந்து கோலி குண்டு கண்ணு.
ஆமா ஆமா கோலி குண்டு. ஆமா, அதுவும் எல்லாம் ரொம்ப ரொம்ப ஃபேமஸ் ஆச்சு ஆக்சுவலி அந்த பாட்டு.
ஏன்னா அந்த படம் வந்து மேம் உங்களுக்கு தெரியும், இப்ப சன் டிவி, கே டிவி இப்படி எடுத்துக்கும் போது டெலிவிஷன்ல வந்துட்டு எவ்ரி த்ரீ மந்த்ஸ் அந்த படம் போட்டுக்கிட்டே தான் இருக்காங்க. நீங்க எவ்ரி த்ரீ மந்த்ஸ் நீங்க ஏதாவது ஒரு வகையில பார்த்துட்டு இருப்பீங்க.
ம் ஆ
எப்படி பாஷா, கில்லிலாம் நமக்கு ரிப்பீட் ஆகுதோ, நாட்டாமைலாம் அந்த மாதிரி எம் மகன் எவ்ரி த்ரீ மந்த்ஸ் பார்க்கலாம்.
கரெக்ட் கரெக்ட். ஆமா,
இது என்ன மாதிரியான ஒரு வரவேற்பு உங்களுக்கு கொடுத்துச்சு இந்த பாட்டு பாடினதுக்கு அப்புறம்?
ரொம்ப சேலஞ்சிங்கா இருந்தது. அப்புறம் அவர் சொல்லி கொடுத்தாரு ஒரு ஒரு வார்த்தை எப்படி சொல்லணும்னு. ஸோ எல்லா எக்ஸ்பீரியன்ஸும் எனக்கு ஒரு ஒரு பெரிய லேர்னிங் இதுவாக தான் இருந்தது. ஸோ ஏன்னா
ஏன்னா தெற்குல இருக்கிற மாதிரி தான் வட்டார வழக்கு அந்த மாதிரி உங்களுக்கு பாடுறதெல்லாம் கொண்டு கூடிய
ஆ அந்த அந்த ஆ அந்த அந்த ஸ்லாங் வரணும்ல, ஃபோக்கு, அது அது வாஸ் வெரி டிஃப்ரெண்ட் ஃப்ரம் அடித்தோழி ஆர் அந்த காலை அரும்பி, அதுல எல்லாம் அந்த ஸ்லாங் கிடையாது.
உண்மை உண்மை.
பட் இந்த பாட்டுல ரொம்ப ஃபோக்கிஷா அது இருந்தது.
கோலி குண்டு கண்ணு கோவப்பட உதடு, பால போல பல்லு படிய வச்ச வகிடு, ஆழ தின்னோ கண்ணோ அலட்டி காது கைய. நான் உனக்கு பிறந்தவன் ஏன் பாஞ்சி பதுங்குற வா, நான் உனக்கு வளர்ந்தவன் ஏன் காஞ்சி வெதும்புற.
சூப்பர்.
உனக்கு பிறந்தவன்.
பிறந்தவன்
அப்ப வே அந்த அந்த நேசல் அதெல்லாம் எனக்கு தெரியாது.
<laughs> உசுர
ரொம்ப ரொம்ப பொறுமையா சொல்லி கொடுப்பாங்க.
ரசிகர்களுக்கே தெரியுது இந்த பாடல்கள்லாம் ரொம்ப பிரபலமாகுது.
ம் ம்
கண்டிப்பா வந்து சினிமாக்குள்ளயுமே எல்லாருக்குமே பார்த்திருப்பாங்க, யார் இந்த singer, புது வாய்ஸ் நல்லா இருக்குன்னு சொல்லி.
ம் ம் ம்
மத்த கம்போசர்ஸ்கிட்டலாம் எப்படி இருந்துச்சு உங்களுக்கான?
ஆமா, நான் ஆக்சுவலி சென்னை வந்ததுக்கு அப்புறம் அதான் சொன்னேனே, டெய்லி ஸ்டுடியோ போவேன். காலேஜ் முடிச்சுட்டு சம்டைம்ஸ் காலேஜ்லேருந்தே ஸ்பெஷல் பர்மிஷன் எடுத்து ரெக்கார்டிங் போனோம். சபேஷ் முரளிக்கெல்லாம் நிறைய நிறைய பாடியிருக்கேன்.
உன்னை சரணடைந்தேன். ரொம்ப நல்ல நல்ல சாங்ஸ் பாடியிருக்கேன். தேவா சருக்கு பாடியிருக்கேன்.
இது எல்லாமே காலேஜ் படிக்கும்போது பாடினப்ப, ஏன்னா நீங்க சொன்னது Two thousand five to எயிட்குள்ள காலகட்டத்துல எல்லாமே
மறந்துருச்சு. இதெல்லாமே college. ஆமா. டூ தௌ ஆமா. டூ தௌசண்ட் ஆமா. Two thousand four to two thousand nine நெறைய பாடினேன்.
nine வரைக்கும். ஓ, யூஜி பிஜி.
ஆமா. யூஜி, பிஜி கரெக்ட்டா காலேஜ் டைம். ஆமா.
தொடர்ந்து நீங்க நிறைய பாட்டு பாடும்போது ராமன் தேடிய சீதை அகைன் ஒரு பியூட்டிஃபுல்லான சாங் அது, மழைன்ற சாங்.
கரெக்ட். ஆமா. ஆமா.
ஸோ அதுல இருந்து சில வரிகள்.
அதுலயும் அதுவும் என்னோட சோலோ.
Solo correct.
<laughs>
மழை நின்ற பின்பும் தூறல் போல உன்னை மறந்த பின்பும் காதல், அலை கடந்த பின்பும் ஈரம் போல உன்னை மறந்த பின்பும் காதல்.
வித்யாசாகர் சாருக்கு நீங்க நிறைய பாடல் பாடும்போது தொடர்ந்து அது நடந்துகிட்டே இருந்தது. இப்ப மத்த கம்போசர்ஸ்க்கு பாடினாலுமே அவருக்கு தொடர்ந்து பாடுற பாடல்கள் எல்லாத்துலயுமே ஹிட் சாங் தொடர்ந்து இருக்கு.
ம். ஆமா. ம். ஆமா.
அதுக்கான காரணம் நீங்க யோசிச்சிருக்கீங்களா? என்ன தொடர்ந்து நமக்கு சார் வாய்ப்புகள் கொடுத்துக்கிட்டே இருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு?
ஆமா. ஆமா. அது என்னோட என்னோட லக்குன்னு சொல்லுவேன். ஏன்னா, எப்பவுமே நான் யோசிப்பேன். ஒரு பாட்டு ரிலீஸ் ஆகறதுக்கு அப்புறமே எனக்கு இன்னும் ஒரு ரெண்டு பாட்டு இருக்கும். Which I have already sung for him. அது எப்பவுமே ஒரு பேக்கப்ல ஓ! அடுத்த பாட்டு இருக்கு, ரிலீஸ் இருக்கு.
ம்.
<laughs> ஸோ அந்த மாரியே இருந்துட்டே இருந்தது. ஒரு டூ தௌசண்ட் லெவன் வரைக்கும். அதுக்கப்புறம் ஆக்சுவலி அவரு அ- அதுக்கப்புறம் நான் ஒர்க் பண்ணதில்லை. செம்மையா ஹார்மோனியம் வாசிப்பாரு.
அப்பா.
அது ரொம்ப இதுவா இருக்கும்.
ஆ.
சொல்லிக் கொடுக்கும் போதே அவரு அப்படியே ஸ்மைல் பண்ணிட்டு he'll teach you every line.
அதே காலகட்டத்துல வந்து இமான் சார் வந்து நிறைய உங்களுக்கு அதே மாதிரி கொடுத்துருக்காங்க.
ஆ இமான் சார் நான் சொல்ல மறந்துட்டேன். ஆமா, அவருக்கும் நான் அவருக்கு நான் ஃபர்ஸ்ட்ல இருந்து நிறைய ஜிங்கிள்ஸ் பாடினேன்.
கண்டிப்பா.
அப்புறம் ஆமா, டோரா டோரா அந்த பாட்டு, மாசிலாமணி, கல்யாணம் எல்லாம் க- அப்புறம் நிறைய கேப் ஆயிடுச்சு.
மாசிலாமணி.
அப்புறம் வந்து எம்புட்டு தான் ரொம்ப நாள் கழிச்சு பாடினேன்.
அப்பா.
ஆமா. <laughs> ஸோ அப்பப்போ ஏதான ஒரு நல்ல சாங் வரும்.
அப்படிலாம் சொல்லாதீங்க, நீங்க நிறைய நல்ல பாட்டு பாடுவீங்க.
<laughs>
இப்ப நான் சொன்ன மாதிரி எம் மகன்ல எப்படி கோலி குண்டு பாட்டு மிகப்பெரிய அந்த டைம்ல எல்லாரும் இப்ப இப்போ வரைக்கும் ஃபேவரட் நிறைய பேருக்கு.
ஹா.
இந்த ஜென்ரேஷன் மக்களுக்கு வந்து எம்புட்டு, அது நீங்களும் ஷான் அவர்களும் சேர்ந்து ஒரு பியூட்டிஃபுல்லான ஒரு பாட்டு அது.
ஹா, கரெக்ட் கரெக்ட். ஆமா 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 ஆமா.
எம்புட்டு இருக்கு ஆசை, அதுல இருந்து
யா, ஷூர்.
எம்புட்டு இருக்குது ஆசை பூ மேல, அத காட்ட போறேன். அம்புட்டு அழகையும் நீங்க தாலாட்ட கொடியேத்த வாரேன்.
அந்த சாங் பாடினது எப்படி இருந்தது? அந்த ஷான் உங்களுடைய அந்த, அந்த, அந்த இன்னர் சர்க்கிள் ஒரு ஃப்ரெண்டுன்னு சொல்லலாம் இல்லையா?
ஆமா, ஆமா. ஆக்சுவலி அப்போ எனக்கு தெரியாது ஷான் தான் பாடுறாருன்னு. நான் நான் தான் ஃபர்ஸ்ட் பாடினேன்னு நினைக்கிறேன்.
ஓ,
ஆமா. அதுக்கப்புறம் அப்புறம் தான் ஷான் ரெக்கார்ட் பண்ணாரு. ஆமா, ஆமா. அது எனக்கு ஜஸ்ட் என்ன என்னோட ரெண்டாவது குழந்தை டெலிவரிக்கு அப்புறம் டூ தௌசண்ட் சிக்ஸ்டீன் ஏதோ தான் ரெக்கார்ட் பண்ணோம்னு நினைக்கிறேன்.
பிறந்த
ஸோ ஒரு மாதிரி ரொம்ப <laughs> ஒவ்வொரு ப்ரெக்னென்சிக்கு அப்புறம் ஒரு ரெக்கார்டிங் வந்து ரொம்ப இதுவா இருக்கும், <laughs> ஸ்ட்ரெஸ்ஃபுல்லா இருக்கும்.
இல்ல கண்டிப்பா ஆமா இல்லையா? மூட் ஸ்விங்ஸ் இருக்கும் கண்டிப்பா.
ஆமா, டைம் ஆகும்.
ஆமா, நார்மல் ஆகுறதுக்கு.
<laughs> ஆமா, ஆமா. ஸோ அந்த டைம் ஆ டூ தௌசண்ட் சிக்ஸ்டீன்ல தான் பாடினது.
இது இமீடியட்டா பாடினதா இது?
ஸோ அதுதான் அப்போ ரெண்டும் சின்னதா, ரெண்டாவது குழந்தை கை குழந்தை, பெ- பெரிய ஆளு was just about two and half three years. So ரொம்ப அதான் எனக்கு சொல்றேன், அப்போல்லாம் எனக்கு அந்த ரெக்கார்டிங் எக்ஸ்பீரியன்ஸ் நல்லா இருந்ததோ இல்லையோ அதெல்லாம் எனக்கு ஞாபகமே இல்லை. ஒரு மாதிரி ஸ்ட்ரெஸ்ட் அவுட்டா இருந்தேன். அது மட்டும் ஆ, ஆமா.
இவங்க ரெண்டு பேர் மட்டும் தான் இருந்திருக்கும்ல.
ஸோ அந்த ஒரு ஆமா ஆமா ஆமா.
மைக் முன்னாடி போனாலே அந்த அழுகை குரல் அதான் கேட்டுட்டு.
ஸோ அந்த ஒரு இதுல தான் போனேன். பட் இப்போ யோசிக்கும் போது ஓ, ரொம்ப ந- ரொம்ப நல்லா ரிசீவ் பண்ணாங்க மக்கள். அந்த ஒரு ஹாப்பினஸ் இருக்கு.
ஆசையில் ஒரு புல்வெளி வந்து அது அ யார கேட்டாலும் இப்ப அவங்க பிளேலிஸ்ட்ல அந்த பாட்டு இருக்கும்.
ஆ கரெக்ட் கரெக்ட் கரெக்ட்.
யார போய் கேட்டாலும் அவங்க அவங்க பிளேலிஸ்ட்ல அந்த பாட்டு இருக்கும்.
ஆமா, அது ரொம்ப ஒரு ஃப்ரெஷ்ஷான ஒரு சவுண்ட்ல வந்த song. Yeah, so I think completely நான் நான் எப்பவுமே நிறைய இடத்துலயும் சொல்லியிருக்கேன். I think அந்த பிரதீப், சந்தோஷ், ஷான் அவங்க ஒரு மாதிரி tamil cinema சவுண்டே சேஞ்ச் பண்ணிட்டாங்க.
உண்ம, உண்ம, உண்ம.
ஸோ அது அது ரொம்ப ரொம்பவே ரிஃப்ரெஷிங்காக இருந்தது. அதுவும் அந்த ஆல்பம் ரொம்பவே ரொம்ப ஸ்பெஷல் ஆல்பம்.
அட்டகத்தி. <laughs> உங்களுடைய ஹிட் சாங்ஸ் எல்லாமே வந்து நெறைய முக்காவாசி வந்து மெலடியா இருந்திருக்கு.
<laughs> Correct correct.
So folk songs உங்களுக்கு லைக் வந்திருக்கா? இல்ல நீங்க அது அது எங்களுக்கு கரெக்ட்டான ஒரு பதில்.
ஆக்சுவலி பாடியிருக்கேன். ஆனா ஃபோக் ஃபோக்குமே ரொம்ப ஆ ஃபாஸ்ட் பீட் இப்போ கோலி குண்ட ஃபாஸ்ட்டு அந்த மாதிரி.
இல்ல ஒரு மாரி ஃபாஸ்ட் பீட் நம்பர்ஸ் அந்த மாரி.
நான் ஆக்சுவலி இமான் சருக்கு இன்னும் ஒரு பாட்டு இருக்கு, தஞ்சாவூரு கோபுரமே, ஒரு மாதிரி லாட்டின் ஃபோக் அந்த மாதிரி இருக்கும், அது பாடியிருக்கேன்.
ஓ!
அப்புறம் வந்து என்னோட முதல் மலையாளம் பாட்டு, அது ஒரு ப்ராப்பர் ஒரு சிக்ஸ் எயிட் சாங். ஆனா அது ஒரு மாதிரி குழந்தைகள் பாடுற பாட்டு மாதிரி தான். பட் அதுதான் என்னோட பிக்கெஸ்ட் ஹிட் நினைக்கிறேன் இந்த டுவெண்ட்டி டூ இயர்ஸ்ல. ஸோ அது ஒரு டிங்கிரி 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 பட்டாளம் டுமுக்கி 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 அந்த மாதிரி ஒரு சாங் போகும்.
ஓகே.
ஸோ கோ கோழி குஞ்சினை கொடுக்க கொடுக்கப்பட்டாலும் அந்த மாதிரி அந்த ஒரு பீட்ல போ போகும்.
மலையாளத்துல அது மிகப்பெரிய ஹிட் அது.
மலையாளம் பெ- பெரிய ஹிட். ஸோ அந்த மாதிரி நான் பாடியிருக்கேன். பட் ஆமா, யூஸ்வலா I think என்னோட எனக்கு கிடைச்சிருக்கிற சாங்ஸ் கொஞ்சம் ஒரு ஒரு அவ்வளோ அப்பீட் இல்லைன்னு சொல்லலாம். மேக்சிமம் ஹை எனர்ஜியா சாங் வந்து எதுனா, யாரோடும் சொல்லாத மூவேழில் கொள்ளாத அச்சங்கள் கொண்டாடுதே, சத்யா சாங்.
ம். மஸ்
அதுதான் மேக்சிமம் ஒரு ட்ரம் குரூவியான ஒரு சாங் நினைக்கிறேன். பாக்கி எல்லாமே ஆ- ஆகாசத்தை, செண்டுமல்லி எல்லாமே கொஞ்சம் ஒரு மாதிரி அஹ், அஹ், ஒரு லேட் பேக் ஒரு அந்த அந்த ஜோன்ல தான் இருக்கும்.
பிரீசியா அப்படிதான் இருக்கும்ல.
<laughs> பிரீசியா. ஆமா ஆமா.
நம்ம பேசும்போது சொன்னீங்க, ஒரு சில சாங்ஸ் அப்படி தமிழ்லயும் வந்திருக்குன்னு.
ம் ஆமா ஆமா.
தஞ்சாவூர் கோபுரமே அப்படி ஒரு பாட்டு தான்.
தஞ்சாவூரு கோபுரமே, தஞ்சாவூரு கோபுரமே, இந்த உசுர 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 உனக்கு கொடுத்த பிறகோ நீ சூடும் பூக்களாக பொறப்பே தஞ்சாவூரு கோபுரமே.
தஞ்சாவூரு கோபுரமே அந்த மாதிரி.
இன்னொரு ஒரு உங்களுக்கு ஒரு பவுலிங் பேட்டிங் சொன்னீங்க. அங்க பவுலிங் பேட்டிங்ன்னு சொல்லும்போது இறங்கி ஃபுல்லா நூறா அடிச்சுட்டே இருந்தீங்க.
ஆமா, ஆமா.
அது எப்படி இருந்துச்சு உங்களுக்கு?
<laughs> இல்ல அதுதான்.
ஏன்னா குக்கு ஆகட்டும்.
அது வரைக்கும் ஆமா. அ- அந்த டைம்ல வந்து எனக்கு ரொம்ப இந்த அரேஞ்ச்மெண்ட் பைத்தியம். ஸோ ரொம்ப ஓ எப்படியெல்லாம் இது எப்- எந்த லைக் நிறைய கிளாசிக்கல், வெஸ்டர்ன் கிளாசிக்கல் நிறைய கேட்பேன். ஸோ ஸ்கோர்ஸ் எல்லாம் உட்காந்து படிக்க ஆரம்பித்தோம். ஓ இது நல்லா இருக்கே, நம்ம music லேயும் இந்த மாதிரி சவுண்ட் வரணுமே அப்படி. அதுவும் சந்தோஷ் வாஸ் ஆல்சோ வெரி என்ன சொல்றது, உம், ரொம்ப இனிஷியேட்டிவ் எடுத்து நிறைய அப்ராட் ஆளுங்கள் கூட கனெக்ட் கனெக்ட் பண்ணி எப்படி நம்ம அந்த சவுண்ட் இங்கே கொண்டு வரலாம், அந்த அந்த he was very open to all that.
ம்.
So அதனால நிறைய கொலாபரேஷன்ஸ் ஆல்சோ ஹேப்பன். ஸோ குக்கு எல்லாம் அப்படிதான். ஸோ குக்குல குக்குல நிறைய ஒர்க் பண்ணேன். இன்ஃபேக்ட் குக்குல எல்லா சாங்லேயும் நான் ஒர்க் பண்ணியிருக்கேன்.
அரேஞ்ச்மெண்ட்ஸ்ல எல்லாத்துலயுமேவா?
ஆகாசத்தை ஆ ஆகாசத்தில் ஸ்ட்ரிங்ஸு, அப்புறம் வந்து மனசுல சூறக்காத்துல ஃப்ளூட்ஸ், ஃப்ளூட் அந்த குவிண்டெட் மாதிரி அது அது நான் தான் அரேஞ்ச் பண்ணேன்.
ம்ஹ்ஹ்ம். ஆமா.
அப்புறம் பொட்ட புள்ளல ஸ்ட்ரிங்ஸு, அதெல்லாம் ரொம்ப ரொம்ப பியூட்டிஃபுல்லான சாங், எனக்கு ரொம்ப பிடிச்ச சாங் அது. அது எல்லாமே அந்த தர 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 த அந்த அந்த பிட்ஸ் எல்லாமே அஹ், கூட பண்ணது தான்.
ஆமாமா.
ஸோ அந்த மாதிரி குக்குல நிறையவே ஒர்க் பண்ணேன். ஸோ அது அது I think one of the எனக்கு பர்சனலாக ஓ அரேஞ்ச்மெண்ட்ல இவ்வளோ நம்மளால பண்ண முடிஞ்சது, அந்த ஒரு கான்ஃபிடென்ஸ் கிடைச்சது அந்த அந்த படத்துல தான். ஸோ வாய்மூடி பேசும்லேருந்து ஷான் கூட நிறையவே ஒர்க் பண்ணியிருக்கேன். இன்ஃபேக்ட் அந்த படத்துல நிறைய ஸ்ட்ரிங் அரேஞ்ச்மெண்ட்ஸ் நாங்கள் கூட சேர்ந்து தான் எழுதினோம். ஆமா. அப்புறம் அஹ், முண்டாசுப்பட்டி, முண்டாசுப்பட்டியில காதல் கனவையெல்லாம் நாங்க மூணு பேரு, பிரதீப், நானு, ஷான், நாங்க மூணு பேரும் தான் அந்த பாட்டுல ஸ்ட்ரிங்ஸ்.
காதல் கனவே. இது அண்ணாலயுமே ஒர்க் பண்ணீங்க.
இது என்ன ஸ்ட்ரிங்ஸ் ஹரிசரண்.
ஹரிசரண்.
ஆமா ஆமா. ஸோ அப்புறம் ரீசெண்டா செண்டு மல்லி.
சில வரிகள் செண்டுமல்லி.
ம். செண்டு மல்லியா மனசுல மணக்கிற நீ, அடிக்கரும்பா உசுருல இனிக்கிற நீ, தெருவுல நூறு பூக்கடை எனக்கு நீ வாசம் சேர்த்திட போதும் தங்கம்.
நீங்க ஹம்மிங் நெறைய படங்களுக்கு குடுத்திருக்கீங்க. நெறைய சாங்ஸ்ல குட் நைட் ஸ்பெசிஃபிக்கா சொல்லலாம் அந்த மாரி.
ஆமா ஆமா, Correct correct.
So அந்த மாரி ரொம்ப ஃபெமிலியரான சில படங்கள், பாடல்கள் சொல்லலாம்.
வேற ஏதான அதுல ஒர்க் பண்ணியிருப்பேன்.
சாங் பாடியிருக்கு. Okay, okay.
இப்போ குட் நைட்ல வந்து அந்த ஃபுல் பாட்டு ஸ்ட்ரிங் அரேஞ்ச்மெண்ட் நான் தான் பண்ணேன்.
ஓகே.
ஸோ அதனால ப்ராபப்ளி ஷானுக்கு ஃபீல் ஆச்சு என்னோட வாய்ஸ் நல்லா இருக்கும்னு நினைக்கிறேன். அப்புறம் அந்த இது என்ன அந்த ஆ முண்டாசுப்பட்டி, சாரி கரெக்ட்.
முண்டாசு.
அதுலேயும் வந்து ஸ்ட்ரிங்ஸ் நான் ஒர்க் பண்ணதுனால என்னோட வாய்ஸ் ஹம்மிங்க்கு யூஸ் பண்ணாங்கன்னு நினைக்கிறேன்.
ஏன்னா அது பேக்கிங்லயே வரும் வாய்ஸ்.
அப்புறம் அந்த மனசுல சூற காத்து தார தார அதுவும் என்னோட வாய்ஸ் தான். ஏன்னா அதுலயும் நான் ஃபுல்லா அரேஞ்ச்மெண்ட்ல நான் தான் ஒர்க் பண்ணேன். திவ்யா அவங்க பாடிட்டு I think அவங்க அப்போ பாம்பேலேருந்து வந்தாங்கன்னு நினைக்கிறேன். ஸோ அந்த ம், பாட்டு முடிக்கும் போது அவ அவர் அவர் I think we could not get her or something like that. So நான் தான் பாடினேன் அந்த அந்த பிட்டு.
ம்ஹ்ஹ்ம்.
ஆமா. ஸோ அந்த மாதிரி நிறைய ஆ அந்த மாதிரி நிறைய நடந்திருக்கு.
ஸோ அந்த சாங்ல வொர்க் பண்ணதுனால. ஓகே.
அதான் அது ஒரு extension of the collaborative work அந்த மாதிரி சுச்சுவேஷன்ல தான் நடந்திருக்கு.
ஆமா. இது எல்லாமே உங்களோட ஃபிரெண்ட்ஸோட ஃபிலிம்ஸா இருக்கு.
ஆமா, ஆமா. நான் அதுல வேற ஒர்க் பண்ணியிருந்தேன்.
ஸோ
அ சரி இங்க ஒரு ஹம்மிங் தேவைப்படுறது இந்த வாய்ஸ், அதனால அந்த மாதிரி பண்ணியிருக்கேன்.
பட் இந்த கொலாபரேட்டிவ் ரொம்ப அழகா இருக்குல்ல. அந்த மாரி ஒரு ஃபிரெண்ட்ஸோட வொர்க் பண்ணும்போதுல.
ஆமா, ஆமா. அது ரொம்ப ரொம்ப லேர்னிங் எக்ஸ்பீரியன்ஸ் அண்ட் நம்மளுக்குமே ஒரு கிரியேட்டிவ் சாட்டிஸ்ஃபேக்ஷன் இருக்கும்.